சாமி நாங்க எப்படி இருப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. பெரும்பாலும் சொல்றது இல்லை, அவங்க ஜாதகம் தான் பேசுறது. இருந்தாலும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு டிப்ஸ் கொடுக்க போறேன். ஒரு பையன் ஜாதகத்துல சூரியன் ராகு சேர்ந்து இருந்தா தாத்தா அல்லது அப்பா, நல்லா கேட்டுக்காங்க. சூரியன் ராகு சேர்ந்து இருந்தா தாத்தா அல்லது அப்பா தன்னுடைய 9வது வயதுல எங்காவது போயிடுவாங்க. காணாம போகலாம், தேசாந்திரம் போகலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சியும் போகலாம், அல்லது சட்டத்துக்கு புறமான தொழில் செஞ்சு ஜெயிலுக்கு போகலாம், போலியான வாழ்க்கை வாழ்வார். சூரியன் ராகு சேர்க்கை யாருக்கு இருக்கோ அந்த குழந்தை பிறந்திலிருந்து அப்பாவை ஒரு ஆட்டு ஆட்டிரும். அதுவும் 9ல இருந்து ராகு திசை நடந்துச்சுன்னா அவங்க அப்பா பிச்சை தான் எடுக்கணும். இந்த மாதிரி உள்ளவங்க பையனை தத்து கொடுக்கலாம், அது அப்பா வெளிநாட்டுக்கு போகலாம், இல்லை பையனை ஹாஸ்டல் சேர்க்கலாம். இந்த மாதிரி சூரியன் ராகு சேர்ந்து இருந்தா ஒன்று பிறந்த வருஷம் அல்லது 9வது வயது அல்லது 18வது வயது, இது அப்பாவை பாதிக்கும். அல்லது அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ 2 தாரம் அல்லது 2 மனைவிகள் வர வாய்ப்பு உண்டு. அப்பாவோ தாத்தாவோ மாந்திரிகத்துக்கு அடிமையாக வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இது எப்போ வரும் அப்படின்னா, அந்த சூரியன் ராகு மேல இப்போ ஒரு ஆளு மாசி மாசம் பிறந்திருக்காரு. அங்க ராகு இருக்கு. இப்ப ராகு வந்திருக்கார். ரொம்ப கவனமா இருக்கணும், அப்பாவை எப்படியும் பாதிச்சிடும். இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருந்தா என்ன மாதிரி பலன் சொல்லலாம், எந்த மாதிரி பலன் அனுபவிக்கலாம், எந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லலாம், எந்த மாதிரி வெளியில வரலாம், இதை பத்தி உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுக்குறேன். நீங்க சாமிஜியை சந்திக்கணும் அப்படின்னா திருச்சி தான், முன் அனுமதி பெற்று வாங்க. நீங்க உங்க கூகுளில் போய் ஸ்ரீ சக்தி ஜோதிடம் போட்டீங்கன்னா உங்களுக்கு விலாசம் கிடைச்சிடும். நீங்க யாருக்கு ஜாதகம் பார்க்க போறீங்களோ நபரை அழைத்து கொண்டு வாங்க. நேரம் ரொம்ப முக்கியம். முதல் நாள் ஃபோன் பண்ணால் போதும். நீங்கள் இந்த ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதம்லாம் கிடையாது. ஒரு ஆள் கேட்குறாரு, சாமிஜியை பார்க்கணும்னா 10 நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணணுமே, அதெல்லாம் இல்லைங்க ஐயா, சும்மா இவங்களா பேசிக்கிறது. அதனால எதையுமே மற்றவங்க பேச்சை கேட்கறத விட நீங்கள் டைரெக்டாக பேசுங்க, ஒரு நல்ல விடை கிடைக்கும்.
சூப்பர். அடுத்த ஒரு கேள்வி. ராகுல்.